பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வழக்கு விவரம்: சென்னை உயர்நீதிமன்றம் 13-06-2025 அன்று வழங்கப்பட்ட ஒரு வழக்கு விவரம். முருகன் பக்தர்கள் மாநாடு மீதான காவல்துறை கட்டுப்பாடுகளை சென்னை உயர்நீதிமன்றம் திருத்தியுள்ளது. இந்த வழக்கு விவரம் பார்ப்போம். முருகன் பக்தர்கள் மாநாடு மீதான காவல்துறை கட்டுப்பாடுகளை சென்னை உயர்நீதிமன்றம் திருத்தியுள்ளது. சமூக நல்லிணக்கத்தை உறுதி செய்ய ஏற்பாட்டாளர்களுக்கு உத்தரவு. மத நிகழ்வுகளை நடத்துவதற்கான உரிமை பிரிவு 25இன் கீழ் பாதுகாக்கப்படுகிறது என்று நீதிமன்றம் கூறியது. ஆனால் காவல்துறையால் விதிக்கப்படும் கட்டுப்பாடுகள் தன்னிச்சையாகவோ, அதிகமாகவோ அல்லது பொது ஒழுங்கு மற்றும் வகுப்புவாத நல்லிணக்கத்தை பேணுவதற்கு தொடர்பில்லாததாகவே இருக்கக்கூடாது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் 13-06-2025 அன்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஜூன் 22, 2005 அன்று நடைபெறவுள்ள முருகன் பக்தர்கள் மாநாட்டில் காவல்துறை விதித்துள்ள நிபந்தனைகள் மதத்தை சுதந்திரமாக பின்பற்றுவதற்கும் அரசியலமைப்பு சட்டம் வழங்கும் உரிமையுடன் சமநிலைப்படுத்தப்பட வேண்டும் என்றும், தன்னிச்சையாகவோ, பொருத்தமற்றதாகவோ அல்லது இயந்திரத்தனமாகவோ திணிக்கப்படவோ கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. நீதிபதி பி. புகழேந்தி தலைமையிலான தனி அமர்வு. இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 25 ஒவ்வொரு நபருக்கும் தங்கள் மதத்தை சுதந்திரமாகவும் பின்பற்றவும் பிரச்சாரம் செய்யவும் உரிமையையும் உறுதி செய்கிறது. எனவே எந்தவொரு தனிநபருக்கும் அல்லது அமைப்புக்கும் மத நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்பாட்டை நடத்த சுதந்திரம் உள்ளது. இருப்பினும் இந்த உரிமை முழுமையானது அல்ல. அது வகுப்புவாத நல்லிணக்கத்தை பாதிக்கும் நோக்கத்துடன் இருந்ததால் கட்டுப்பாடுகள் இருக்கலாம். நமது நாடு பல்வேறு மதங்களைச் சேர்ந்து மக்களை கொண்ட பன்முகத்தன்மை கொண்ட சமூகம். மத சுதந்திரத்தை பயன்படுத்துவது பொது ஒழுங்கு, ஒழுக்கம் மற்றும் வகுப்புவாத நல்லிணக்கத்தை பேணுவதற்கான பரந்த நோக்கத்துடன் இணக்கமாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டது. நிகழ்ச்சியை நடத்துவதற்கு காவல்துறையின் அனுமதி தேவை. நிகழ்வுக்கு எந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் இல்லாமல் என்பதையும் நிறுவப்படும் ஒலிபெருக்கிகள் ஒலி மாசுபாடு ஒழுங்குமுறை மற்றும் கட்டுப்பாட்டு விதிகள் 2000 இன் வரம்பிற்குள் இருக்க வேண்டும் என்பதை உறுதி செய்வதாகும் என்று நீதிமன்றம் மேலும் கூறியது.
மனுதாரர்கள் சார்பாக மூத்த வழக்கறிஞர் ஜி. கார்த்திகேயன் ஆஜரானார். பிரதிவாதிகள் சார்பாக கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் ஆர். பாஸ்கரன் ஆஜரானார். வழக்கின் சுருக்கமான உண்மைகள்: மனுதாரர் அமைப்பு ஜூன் 22, 2025 அன்று மதுரை அம்மா திடலில் பிற்பகல் 3 மணி முதல் இரவு 8 மணி வரை முருக பக்தர்களின் ஆன்மீக மாநாடு என்ற தலைப்பில் ஒரு ஆன்மீக மாநாட்டை நடத்த திட்டமிட்டுள்ளது. இந்த நிகழ்விற்கான தயாரிப்பாக ஜூன் 10 முதல் ஜூன் 22 வரை முருகனின் ஆறுபடை வீடுகளில் தற்காலிக மினியேச்சர்களை நிறுவவும், காலை 10 மணி முதல் மதியம் 12 மணி வரை மற்றும் மாலை 5 மணி முதல் மாலை 7 மணி வரை தினமும் இரண்டு முறை பூஜைகளை நடத்தவும், பிரசாத விநியோகத்தை நடத்தவும் திட்டமிட்டுள்ளது. தனியார் நில உரிமையாளர்களிடமிருந்து அனுமதி பெறப்பட்டது. மேலும் காவல்துறைக்கு விண்ணப்பம் செய்யப்பட்டது. இருப்பினும் ஜூன் 22 நிகழ்விற்கான பிரதான விண்ணப்பம் இன்னும் நிலுவையில் உள்ளது. மனிதவள மற்றும் பொது போக்குவரத்து துறையிடமிருந்து அல்லது மாநகராட்சியிடமிருந்து தனி அனுமதி பெறப்படவில்லை. குடியிருப்பு பகுதிகள் மற்றும் பள்ளிகளுக்கு அருகில் நடத்தப்படும் முன்மொழியப்பட்ட பூஜைகள் சத்தம், போக்குவரத்து மற்றும் சட்ட ஒழுங்கு பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும் என பல காரணங்களை மேற்கோள் காட்டி காவல்துறை உதவி ஆணையர் கோரிக்கையை நிராகரித்தார். முந்தைய விசாரணையில் முக்கிய நிகழ்வுக்கான அனுமதி குறித்து முடிவு செய்ய காவல்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. ஜூன் 12, 2025 அன்று 52 நிபந்தனைகளுடன் மாநாட்டிற்கு அனுமதி வழங்கப்பட்டது. துணை காவல் கண்காணிப்பாளரிடமிருந்து வாகன பாஸ்களை பெற வேண்டும், இருசக்கர வாகனங்கள் மீதான கட்டுப்பாடு, பொருந்தாத சட்ட விதிகளை மேற்கோள் காட்டுதல், HR&CE சட்டத்தின் பிரிவுகள் 34 மற்றும் நகராட்சி சட்டத்தின் 431 மற்றும் ட்ரோன் பயன்பாட்டை முழுமையாக தடை செய்தல் உள்ளிட்ட ஆறு நிபந்தனைகளை நடைமுறைக்கு மாறானவை, தன்னிச்சையானவை அல்லது பொருத்தமற்றவை என்று மனுதாரர் சவால் செய்தார். இடைத்தரகர்கள், ஆகம மீறல்கள், கோயில் சட்டமைப்புகளை அங்கீகரிக்கப்படாத முறையில் நகலெடுத்தல், மதத்தை அரசியல் ரீதியாக தவறாக பயன்படுத்துதல் மற்றும் அமைப்புடன் தொடர்புடைய அரசியல் பிரமுகர்கள் முன் வெளியிட்ட பொது அறிக்கைகள் ஆகியவற்றை குறிப்பிட்டு ஆட்சேபனைகளை தாக்கல் செய்தனர். அரசு இந்த ஆட்சேபனைகளை ஆதரித்து சட்ட ஒழுங்கு கவலை எழுப்பியது. நீதிமன்றத்தின் பகுத்தறிவு. மனித வளம் மற்றும் பொது சேவை துறை மற்றும் மாநகராட்சியின் அனுமதி தொடர்பான பிரச்சினையில் நீதிமன்றம் மனுதாரர் வீட்டு உரிமையாளரின் அனுமதியை இணைத்துள்ளார்.
வீட்டு உரிமையாளர் மனுதாரர் அமைப்பு நிகழ்வை நடத்த அனுமதித்துள்ளார். இந்த மினியேச்சர்களை இடத்தில் நிறுவுவதற்கு மாநகராட்சியின் முறையான அனுமதி தேவைப்படும் எந்தவொரு பொருத்தமான விதிகளையும் பிரதிவாதி காவல்துறை சுட்டிக்காட்டவில்லை என்று கூறியது. ஆகம கொள்கைகளை மீறுவதன் அடிப்படையிலான ஆட்சேபனைகள் குறித்து நீதிமன்றம் குறிப்பிட்டது. மினியேச்சர்களை நிறுவுவது ஆகமத்தை மீறுவதாக குற்றம் சாட்டிய மனுதாரர் சுட்டிக்காட்டியிருந்தாலும், இந்த நீதிமன்றத்தின் முன் உள்ள எந்தவொரு ஆவணங்களாலும் அதை அவர் நிரூபிக்கவில்லை. HR&CE சட்டத்தின் பிரிவு 34 மற்றும் மதுரை மாநகராட்சி சட்டத்தின் பிரிவு 431 செயல்படுத்துவதும் நிபந்தனைகள் பொருத்தமற்றவை என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. தமிழ்நாடு HR&CE துறை சட்டம் 1959 இன் பிரிவு 34 அசையா சொத்தை அந்நியப்படுத்துவதும் தொடர்பானது. அதேபோல் நிபந்தனை எண் 46 பிரிவு 431 கீழ் மாநகராட்சி அதிகாரிகளின் அனுமதிக்கு உள்ளது. இதுவும் பிரச்சினைக்கு பொருந்தாது என்று அது மேலும் கூறியது. மேலும் பங்கேற்பாளர் விவரங்கள் தேவைப்படும் நிபந்தனை எண் 44 மிகையானதாக கருதப்படுவதாக நீதிமன்றம் குறிப்பிட்டது. மேலும் காவல்துறையினர் வாகன பாஸ்களை வழங்கப் போகிறார்கள். எனவே மாநாட்டில் பங்கேற்கக்கூடிய நபர்கள் மற்றும் வாகனங்களின் எண்ணிக்கை குறித்து அவர்களுக்கு ஒரு யோசனை இருக்கும். ஏற்பாட்டாளர்கள் தனித்தனியாக விவரங்களை வழங்க வேண்டிய அவசியமில்லை என்று கூறியது. ட்ரோன் பயன்பாட்டை பொறுத்தவரை வரையறுக்கப்பட்ட பயன்பாட்டை அனுமதிக்கும் வகையில் நிபந்தனையை நீதிமன்றம் மாற்றியமைத்தது. மேலும் நிகழ்வுகளை செய்தி சேகரிக்க மனுதாரர் அமைப்பு 2 ட்ரோன்களை பயன்படுத்த அனுமதிப்பதின் மூலம் இந்த நீதிமன்றம் நிபந்தனையை எண் 49 மாற்றி அமைக்கிறது என்று குறிப்பிட்டது. சத்தம் மற்றும் போக்குவரத்து குறித்து கவலைகளை நீதிமன்றம் குறிப்பிட்டு, மனுதாரர் அமைப்பு ஒலி மாசுபாடு ஒழுங்குமுறை மற்றும் கட்டுப்பாடு விதிகள் 2000 கீழ் வழங்கப்பட்டுள்ள விதிமுறைகளை பராமரிக்க வேண்டும். இதுவும் பிரதிவாதி காவல்துறையினரால் 12-6-2025 தேதியிட்ட உத்தரவில் நிபந்தனை எண் 23 டெசிபல் வரம்பை நிர்ணயிப்பதன் மூலம் தீர்க்கப்படுகிறது. மேலும் இது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. கர்நாடகா மாநிலம் எதிர் டாக்டர் பிரவீன் பாய் தோகடியா வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நீதிமன்றம் குறிப்பிட்டது. இது எடுத்துக்காட்டிற்காக குறிப்பிடப்பட்ட ஒரு விவரம். எந்த ஒரு தனிநபரோ அல்லது குழுவோ தங்கள் செயல்கள் அல்லது காரசாரமான மற்றும் எரிச்சலூட்டும் பேச்சுக்களால் பரஸ்பர வெறுப்பை விதைக்க முனைந்தால் அவர்களின் முன்மொழியப்பட்ட நடவடிக்கைகள் ஒற்றுமையை சீர்குலைத்து, சமநிலையை சீர்குலைத்து, பொது அமைதி மற்றும் அமைதியை தியாகம் செய்து வலுவான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் தடுப்பு நடவடிக்கைகள் அடிப்படையில் மற்றும் இன்றியமையாததாக இருக்க வேண்டும். இருப்பினும், தற்போதைய வழக்கில் நீதிமன்றம் அதன் முன் வைக்கப்பட்ட பொருட்களில் அத்தகைய தூண்டுதல் அல்லது அச்சுறுத்தல் எதுவும் இல்லை என்பதை கண்டறிந்தது. மனுதாரர் இந்த நிகழ்வை முருக பக்தர்களுக்காகவும் பிரபஞ்சத்தின் நல்வாழ்வுக்காகவும் ஒரு மத மாநாட்டாக ஏற்பாடு செய்திருக்கிறார். இதுவே நோக்கமாக இருந்தால் நிகழ்வின் ஏற்பாட்டாளர்கள் உச்ச நீதிமன்றத்தின் அவதானிப்புகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். மேலும் சமூக நல்லிணக்கம் பராமரிக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. இதன் விளைவாக நீதிமன்றம் மனுவை அனுமதித்து அதற்கேற்ப சர்ச்சைக்குரிய நிபந்தனைகளை மாற்றி அமைத்தது. காரணம் தலைப்பு இந்து முன்னணி மதுரை வி தமிழ்நாடு மாநிலம் அண்ட் ORS WCRL MD எண்கள் 110 மற்றும் 185 2025. இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 25 பற்றி விவரம் பார்ப்போம். பொது ஒழுங்கு, ஒழுக்கம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றை பேணுவதற்கு உட்பட்டு இந்த உரிமை வழங்கப்படுகிறது. விளக்கம்: பிரிவு 25இன் முக்கிய அம்சங்கள். மனசாட்சி சுதந்திரம். ஒரு தனிநபருக்கு எந்த மதத்தையும் பின்பற்றுவதற்கான அல்லது பின்பற்றாதிருப்பதற்கான உரிமை உண்டு. மதத்தை பின்பற்றுதல் மற்றும் கடைபிடித்தல். ஒரு தனிநபர் தான் விரும்பும் மதத்தின் சடங்குகள், பழக்க வழக்கங்களை பின்பற்றவும் கடைபிடிக்கவும் இந்த பிரிவு அனுமதிக்கிறது. மதத்தை பிரச்சாரம் செய்தல். ஒரு நபர் தான் விரும்பும் மதத்தை மற்றவர்களுக்கு போதிக்கவும் பரப்பவும் உரிமை உண்டு. ஆனால் பொது ஒழுங்கு, ஒழுக்கம் மற்றும் ஆரோக்கியத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் இந்த உரிமையை பயன்படுத்த வேண்டும். முக்கியமான அம்சங்கள். இந்த பிரிவு அனைத்து குடிமக்களுக்கும் பொருந்தும். இந்த உரிமை பொது ஒழுங்கு, ஒழுக்கம் மற்றும் ஆரோக்கியத்திற்கு உட்பட்டது. பிரிவு 25 மத சுதந்திரத்திற்கான உரிமையை வழங்குகிறது. இந்த பிரிவு மூலம் ஒரு மதத்திலிருந்து மற்றொரு மதத்திற்கு மாறுவதற்கான உரிமை வழங்கப்படவில்லை. ஒலி மாசுபாடு ஒழுங்குமுறை மற்றும் கட்டுப்பாட்டு விதிகள் 2000 என்பது ஒலி மாசுபாட்டை கட்டுப்படுத்தவும் ஒழுங்குபடுத்தவும் இந்திய அரசால் இயற்றப்பட்ட ஒரு சட்டமாகும். இந்த விதிகள் ஒலி அளவை அளவிடுவதற்கும் கண்காணிப்பதற்கும் பல்வேறு மண்டலங்கள் மற்றும் நேரங்களில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இரைச்சல் அளவுகளை வரையறுப்பதற்கும் சத்த கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை அமல்படுத்துவதற்கும் வழிமுறைகளை வழங்குகிறது. ஒலி மாசுபாடு ஒழுங்குமுறை மற்றும் கட்டுப்பாடு விதிகள் 2000இன் முக்கிய அம்சங்கள். ஒலி அளவை அளவிடுதல் மற்றும் கண்காணித்தல். இந்த விதிகள் ஒலி அளவை அளவிடுவதற்கும் கண்காணிப்பதற்கும் நடைமுறைகளை வகுக்கின்றன. ஏற்றுக்கொள்ளக்கூடிய இரைச்சல் வரம்புகள். பல்வேறு மண்டலங்கள் மற்றும் நேரங்களுக்கு ஏற்றவாறு ஏற்றுக்கொள்ளக்கூடிய இரைச்சல் அளவுகளை இந்த விதிகள் வரையறுக்கின்றன. சத்தம் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள். சத்தம் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை அமலாக்குவதற்கான வழிமுறைகளை இந்த விதிகள் வழங்குகின்றன.
அதிகாரிகள் சத்தம் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை அமலாக்குவதற்கு மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் CPCB மற்றும் மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியங்கள் SPCBS ஆகியோருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. சட்டமீறல்கள் இந்த விதிகளை மீறுவோருக்கு அபராதம் மற்றும் பிற தண்டனைகள் விதிக்கப்படலாம். சத்தம் கட்டுப்பாட்டு விதிகளை அமல்படுத்துவதால் மாசு கட்டுப்பாட்டு வாரியங்கள் மற்றும் பிற தொடர்புடைய அதிகாரிகள் ஒலி மாசுபாடு விதிகளை அமல்படுத்தவும் கண்காணிக்கவும் கடமைப்பட்டுள்ளனர். மக்கள் இந்த விதிகளை பின்பற்றி ஒலி மாசுபாட்டை குறைக்க ஒத்துழைக்க வேண்டும். சத்தம் மாசுபாடு ஒழுங்குமுறை மற்றும் கட்டுப்பாட்டு விதிகள் 2000 பற்றி மேலும் அறிய மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் CPCB இணையத்தில் இந்த விதிகள் பற்றிய கூடுதல் தகவல்களை பெறலாம். இந்தியன் கானூன் இணையதளத்தில் இந்த விதிகள் பற்றி முழுமையான தகவல்களை பெறலாம், பயன்பெறலாம். இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. மேற்கொண்டு இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து தோழமைகளும் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைபர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.